இன்றைக்கி வந்து நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, காரடையான் நோன்பு அன்னைக்கு இருக்கிற ஃபுல் டே vlog தான் பார்க்க போகிறோம். காலையிலே எழுந்திரிச்சு விளக்கெல்லாம் ஏற்றி காமாட்சி அம்மனை வந்து வழிபட்டாச்சு, விரதத்தை ஆரம்பித்தாச்சு. அன்னைக்கு ஃபுல் டே வந்து நம்ம நோன்பு இருப்போம். அதுதான் வந்து காரடையான் நோன்பு, சாவித்திரி நோன்புன்னு சொல்லுவோம். ரொம்பவே சிறப்பு வாய்ந்த நோன்பு. நைட்டே கிச்சன் அடுப்புன்னு எல்லாமே க்ளீன் பண்ணி குங்குமம் சந்தனம்லாம் வச்சு ரெடி பண்ணியாச்சு. மார்னிங் எழுந்துச்சி விளக்கு பொருத்தின உடனே சாமிக்கு வந்து நைவேத்தியம் பண்ணுறதுக்காக பாலும் காய்ச்சாச்சு. அப்புறம் வந்து டீயும் போடுறதுக்கு பால் காய்ச்சி ரெடி பண்ணியாச்சு. அப்புறம் அன்னைக்கு ஸ்கூல்னால ஃப்ரைடேனால சஞ்சுக்கு சாப்பாடும் வந்து ரெடி பண்ணிகிட்டு இருக்கேன். சைட் பை சைடாக நம்ம ஒர்க்கும் பார்த்துக்கணும், பூஜையும் பண்ணணுங்கிறதுக்காக காலையிலே வந்து சிம்பிளாக பண்ணலான்னு சொல்லிட்டு ஒரு தக்காளி சாதம் தான் அவளுக்காக பண்ணியிருந்தேன். ரைத்தாவும் அவளுக்காக வச்சாச்சு. அப்புறமா வந்து காஃபி ஆற்றி எல்லாருக்கும் கொடுத்துட்டு, சஞ்சு காலையில் ஸ்கூல் கிளம்புனால மார்னிங் வந்து அவளுக்கு இன்றைக்கி தோசை தான் ஊற்றிருந்தேன். தோசை வச்சு சட்னி வச்சு அவளுக்கும் கொடுத்தாச்சு. தோசையை ஊற்றி கொடுத்தோன்னே சஞ்சுட்ட கொடுத்தா அவள் நேராக போய் அவளும் தம்பியும் எப்படி பாசமாக ஊட்டி ஊட்டி சாப்பிட்றாங்க பாருங்களேன். ரெண்டு பேரும் மாறி மாறி ஊட்டி சாப்பிட்டாச்சு. வீரா நம்ம கொடுக்குறத விட உங்கள் அக்கா கூடனா ரெண்டும் விளையாண்டு விளையாண்டு சாப்பிட்ரும், நல்லா சேர்ந்து விளையாடுறதுனால. அப்புறமா அவளை ஸ்கூலுக்கு அனுப்பிட்டு ஹஸ்பண்டும் வந்து வெளியே கிளம்புனாங்க. அவங்களையும் வந்து கிளப்பி விட்டுட்டு, ஏன்னா பைக் எடுத்த உடனே வீராவும் போய் ஏறி போயிடுவான் முன்னாடி. அவங்களையும் கிளப்பி விட்டுட்டு வீராவை அப்புறம் கூட்டிகிட்டு பைக்கை விட்டு ஒரு ரவுண்ட் அடித்து விட்டால் தான் அவன் வருவான். அப்புறம் அவனையும் கூட்டிகிட்டு வந்தாச்சு. ஈவினிங் பூஜைக்கு வந்து ரெடி பண்ணுறதுக்காக காராமணி வந்து ஊற வச்சுருந்தேன் மார்னிங்கே. அதில் வந்து உப்பு போட்டு ப்ரெஷர் குக்கரில் அதையும் வச்சாச்சு. சைடில் வந்து நம்ம அடைக்காக வந்து அரிசி மாவும் வந்து வறுக்கிறதுக்கு ரெடி பண்ணிட்டேன். எப்போவும் வீட்டில் தான் இடிப்போம். இந்த டைம் வந்து தனியாக இருக்கிறனால இதாக வச்சுட்டு மேனேஜ் பண்ண முடியாதுன்ட்டு பேக்கெட் மாவே வாங்கி அதை நல்லா வறுத்து நம்ம அரிசி மாவு கூட நம்ம அவிச்சு வச்சுருக்க காராமணியும் மிக்ஸ் பண்ணி தாளித்து கார வடையும் இனிப்பு வந்து சேர்த்து இனிப்பு இதுவும் பண்ணியாச்சு. பாருங்கள் எப்படி கிச்சன்லேயே உட்கார்ந்துருக்கிறான்னு. அதை முடிச்சுட்டு குளித்து ஃப்ரெஷ் ஆகிட்டு மறுபடியும் வந்து ஈவினிங் பூஜைக்கு ரெடி ஆயாச்சு. வீட்டிலையே வந்து வெத்தலை இருந்தனால அதையும் பறிச்சுட்டு, செம்பருத்தி பூவும் கொஞ்சம் பூத்து இருந்து அதையும் பறிச்சுட்டு வந்து பூஜை பண்ணுறதுக்காக வந்துட்டேன். இப்போ வந்து இதில் ரொம்பவே முக்கியமானது வந்து இந்த நோம்பு சரடு. அதை வந்து ரெடி பண்ணி வச்சுட்டு மஞ்சள் முக்கி நூலை ரெடி பண்ணி வச்சுட்டு அதில் ஒரு பூ கட்டணும். அந்த பூவையும் கட்டி ரெடி பண்ணி வச்சுட்டேன். அப்புறமா நம்ம கரெக்டாக அந்த டைமுக்கு வந்து கெட்டணும். ஈவினிங் பூஜையும் ஸ்டார்ட் பண்ணியாச்சு. காரடையான் நோன்பே வந்து ரொம்ப சிம்பிளான நோன்பு தான். ஆனால் அதுக்கு தேவைப்படுற ஒரே பொருள் வந்து இந்த இதுதான். கார அடையும் இனிப்படையும் செஞ்சு வெண்ணெயோட பிரசாதமாக காமாட்சிக்கு வச்சு வழிபடும் போது தீர்க்க சுமங்கலி பாக்கியம் கிடைக்கும். நம்ம கணவருக்கு நல்ல ஆயுளும் ஆரோக்கியமும் கூடும். குடும்பமும் வந்து நல்லா செல்வ செழிப்போடு இருக்கும். மாசியும் பங்குனியும் கூடுற அந்த நேரத்தில் அம்மனுக்கு முதல்ல வந்து மஞ்சள் சரடை கட்டிட்டு அதுக்கப்புறமா நம்மளும் கட்டிக்கலாம். என் ஹஸ்பண்ட் நேரத்தை அந்த டைமுக்கு வந்தனால அவங்கள வச்சே கட்டிக்கிட்டேன். கட்டிட்டு பூஜையெல்லாம் பண்ணியாச்சு. ரொம்ப நிறைவாக இருந்துச்சு. காலையிலேருந்து அந்த டைம் வரை நம்ம சாப்பிடாம இருந்து பூஜையெல்லாம் முடித்த பிறகு நம்ம பண்ண அந்த வெள்ளை அடையை சாப்பிட்டு தான் விரதத்தை முடிச்சுட்டு நாங்கள் அப்படியே கிளம்பி முத்தாரம்மன் கோவிலுக்கு போனோம். அங்கே இன்னைக்கு வந்து விளக்கு பூஜைனால ரொம்பவே வெளியே சாமியெல்லாம் எடுத்து வச்சு சிறப்பாக நடந்துட்டு இருந்துச்சு. உள்ளேயும் ஃப்ரீயாக இருந்தனால நல்லா உள்ளே போய் நல்லா மனசார சாமியை கும்பிட்டுட்டு நல்லபடியாக வந்துட்டோம். பூஜை சூப்பராக முடிஞ்சிச்சு. என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.